வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். பிரசன்னத்தில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, அவருடைய தந்தைக்கு உடல் ஆரோக்கியத்தை பற்றி கேள்வி. அவருடைய வயது எவ்வளவுன்னு கேட்டோம், ஐம்பத்தி ரெண்டு வயது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர்கிட்ட நூற்றி இருபதுக்குள்ள ஒரு நம்பர் கேட்டு அந்த நேரத்துக்கு பிரசன்னத்திற்கு என்ன லக்னம் வருது, ஆரூட லக்னம் என்ன வருது அப்படிங்கிறது பார்த்தோம்னா கன்னியா லக்னம் அப்படிங்கிறது இங்கே வருது. இந்த கன்னியா லக்னம் பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதமாக வருது. லக்னாதிபதி புதன் பகவான் பதினொன்னுல நல்லா இருக்கிறாரு. நட்சத்திர புள்ளின்னு சொல்லக்கூடியது யாருன்னா சந்திர பகவான். ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த நாலாம் இடத்துல இருக்கும்போது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுகவீன குறைவுன்னு சொல்லணும். நாலாம் இடம்ங்கிறது ஜாதகருக்கு சுகம் சார்ந்தது. அப்ப அது சார்ந்த கேள்விகள் அவருக்கு வருதானா கண்டிப்பாக வருது. ஏன் இந்த கேள்விகள் வருது? இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான். அவர் வந்து இந்த மீன ராசியில இருந்து தன்னுடைய பத்தாம் பார்வையால் நாலாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்ப வந்து ஆறு நாலு கிரகம் சம்பந்தப்படுறதுனால ஜாதகரை ஆறாம் இடத்த கிரகம் பார்ப்பதனால் ஜாதகருக்கு நோய் சார்ந்த கேள்வி அப்படிங்கிறது நமக்கு இங்க குறிப்பு வருது. முதல்ல கேட்குற கேள்வி சரிதானா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணும். இங்க கேள்வி வந்து சரியாக அமையுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப நோய் இருக்குதானா நோய் இருக்குது. சரி, நம்ம எப்போதுமே நோய் அப்படின்னா ஆறாம் பாவகம் பார்ப்போம், எட்டாம் பாவகம் பார்ப்போம். இப்ப ஆறாம் பாவகத்துல யார் உட்கார்ந்துருக்காருன்னா ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. ராகு பகவான் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க, நோய் வந்து அந்த ஆறாம் பாவகம்ங்கிறதுனால அடிவயிறு சம்பந்தப்பட்ட நோய் எப்படி இருக்குது, ராகுங்கிறதுனால மாயை, பூர்வீக தொடர்புன்னு சொல்லுவோம். பூர்வீகத்துல உள்ள பிரச்சனை தற்போது இந்த ஜாதகருக்கு வந்திருக்குதா? எப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் ஆரம்பிச்சதுலேருந்து உருவாயிருக்குமானா உருவாயிருக்கும். ஆறாம் பாவகம் அடிவயிறு சம்பந்தப்பட்டது, குடல் சம்பந்தப்பட்டது, அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்கும். எப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கோச்சார ராகு மாற்றம் அடைந்த பிறகு ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் எப்போ ஆரம்பிச்சிருக்குதோ அப்பத்துலேருந்து ஜாதகருக்கு நோய் இருக்குதானா நோய்ங்கிறது இருக்குது. ஆனால் ஜாதகருக்கு தெரிய வருமானா தெரிய வராது. ஏன்னா ராகுங்கிறது மாயை, அது தனக்கு தெரியாமலேயே அது வளரக்கூடிய ஒன்று, அந்த ஸ்ப்ரெட் ஆகுறதுன்னு சொல்லுவோம், அது வந்து ராகு. அப்போ இவருக்கு இங்கே குறிகாட்டுதானா குறிகாட்டுதுன்னு சொல்லுவான். அதே மாதிரி இங்கே எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியது யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்குமானா கண்டிப்பாக மருந்து மாத்திரை அப்படிங்கிறத அங்கே எடுத்துக்கணும். இப்போ இந்த ஆறு எட்டு தொடர்பு இருக்குதானா ஜாதகருக்கு கண்டிப்பாக ஆறாம் அதிபதி கிரகம் சனி பகவான் நட்சத்திர புள்ளியை பார்க்குறாரு. எட்டாம் அதிபதி கிரகம் செவ்வாய் பகவான், அவரும் சந்திரனை, எதுக்குன்னா இந்த ALP லக்ன நட்சத்திர புள்ளி சந்திரன் அப்படிங்கிறதுனால சந்திரனை பார்க்குது. அப்போ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிறது பிரச்சனை இருக்குதானா இருக்குது. தலை சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள், பார்வை குறைபாடு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜாதகருக்கு உருவாகும் அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ அவர்கிட்ட சொன்னது, இப்போ ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கோங்க ஜாதகருக்கு. அதே மாதிரி கோவிலுக்கு தேவையான ஹோம பொருட்கள் வாங்கி கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகருக்கு சொன்ன பரிகாரம். ஏன் அப்படின்னா ஒரு ஆறாம் இடத்து கிரகமும் எட்டாம் இடத்து கிரகமும் நட்சத்திர புள்ளியை பார்க்கும்போது எதாட்டி ஒரு தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் ஜாதகருக்கு. அதை தவிர்ப்பதற்காக அப்படிங்கிறது சொல்லலாம். வேற பெரிய பிரச்சனை அப்படின்னா அங்கே பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இங்கே இல்லை. இந்த ஆறு எட்டு மட்டும்தான் லக்ன நட்சத்திர புள்ளிக்கு தொடர்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அவர்கிட்ட கேட்டபோது ஆமா அல்சர் கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுமாதிரி வயிறு சார்ந்த உபாதை, ஏன்னா ராகுங்கிறதுனால வயிறு உப்பிக்கிறதுன்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரபிள் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறது இருக்கும். குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவருக்கு கொஞ்சம் குறிகாட்டும். அதை அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது சொன்னோம். கவனமாகனா வயிறு வலிக்குதுன்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இவர் மருத்துவமனை அப்படிங்கிறது போக மாட்டார். எதையுமே நம்பிக்கை இல்லாத, எதையுமே நம்ப முடியாத, உணர முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறதான் இந்த ஜாதகருக்கு இருக்கும். அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது அவருக்கு சொல்லிட்டு, வேற பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். ஸோ பிரசன்னத்தில் வந்து நோயை பற்றி கண்டறிய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கண்டறியலாம். கண் சார்ந்த பிரச்சனைகள், பார்வை குரன் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஜாதகரையும் செவ்வாயும் சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறதுன்னு இருக்கனால எலும்பு சம்பந்தப்பட்ட, ரத்தம் சம்பந்தப்பட்ட அப்படிங்கிற குறைபாடு இருக்கும். ஜாயிண்ட் பெயின் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது வலி ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதில் கவனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் அவருக்கு குறிப்பாக சொல்லப்பட்டது. இப்போ சொன்னாங்க ஆமாம் ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்போதுமே ஒரு ஜாதகருக்கு வந்து சனி பகவானும் சந்திர பகவானும் பார்வை இருந்ததுன்னா அவருக்கு அந்த அந்த மது பழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட சொன்னோம். அது வயிறு குடல் சம்பந்தப்பட்டதை உபாதைகளை ஏற்படுத்தும். செவ்வாயும் அந்த சந்திரனை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கும் கண்டிப்பாக. அப்போ கொஞ்சம் தண்ணி அடிக்கிறாருன்னா அதில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது அவருக்கு கூறப்பட்ட அறிவுரை. நன்றி. இதுபோல் வேற ஒரு ஆய்வில் சந்திக்கலாம்.